வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மகிழ்ச்சியான தகவல் வந்திருக்கிறது மக்களே. காணொலியை முழுமைக்கும் பாருங்க. இது போன்ற மென்மேலும் பயனுள்ள தகவலை அறிந்து கொள்ள நம்மளுடைய Tamil Thagaval அப்படின்ற ஊடகத்தை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பின்பற்றி கொள்ளுங்கள் மக்களே. அரசு சம்பந்தப்பட்ட அனைத்து நிகழ்வுகளும் உங்களுக்கு உடனுக்குடனே தெரிந்து கொண்டே இருக்கும். சரி வாங்க மக்களே, வீடியோவிற்குள் சென்று விடலாம். ரேஷன் கார்டில் உங்களுடைய பெயர் நீக்கப்பட்டிருக்கிறதா? அரசு வெளியிட்டுள்ள சூப்பர் அறிவிப்பு. நாடு முழுவதும் ஏழை எளிய மக்களுக்கு உதவும் நோக்கில் ரேஷன் கடைகளின் மூலயமாக மலிவு விலையில் உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. ரேஷன் அட்டைதாரர்களுக்கு நிதி உதவியும் வழங்கப்படுகிறது. அதே சமயம் கரீப் கல்யாண் அன்ன யோஜனா என்ற ஒரு திட்டத்தின் கீழ் இலவசமாக உணவுப் பொருட்கள் 2020ஆம் ஆண்டு முதல் வழங்கப்பட்டு வருகிறது மக்களே. இந்த ஒரு நிலையில்தான் மத்திய அரசு தகுதியில்லாத ரேஷன் கார்டுகளை நீக்கும் நடவடிக்கையை சமீபத்தில் மேற்கொண்ட நிலையில் பலருடைய ரேஷன் கார்டும் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அப்படி உங்களுடைய ரேஷன் கார்டும் ரத்து செய்யப்பட்டிருந்தால் இனி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை மக்களே. அது மட்டும் இல்லாமல் ரேஷன் கார்டு ரத்து செய்யப்பட்டாலும் கூட கோதுமை மற்றும் தானியங்கள் ஆகியவை கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதே சமயம் ரேஷன் கார்டு பட்டியலில் உங்களுடைய பெயர் விரைவில் சேர்க்கப்படும் என்றும் அரசு தெரிவித்துள்ளது மக்களே. இதற்கு உணவு வழங்கல் துறைக்கு சென்று அதற்கான படிவத்தை பூர்த்தி செய்து தேவையான ஆவணங்களின் நகலை இணைத்து சமர்ப்பித்தால், விண்ணப்பித்தால் உங்களுடைய பெயர் மீண்டும் சேர்க்கப்பட்டுவிடும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. என்ன ப்ரோ நீங்கள் பாட்டுன்னு ரேஷன் கார்டு ரத்து என்ன பண்ணணும், ரத்து பண்ணாலும் பொருட்கள் வழங்கப்படும், என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, ஒரே குழப்பமாக இருக்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா, கரீப் கல்யாண் அன்ன யோஜனா திட்டத்தின் மூலயமாக நிறைய பொதுமக்களுக்கு பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. சிலர் தகுதியற்ற ரேஷன் கார்டுதாரர்கள் தங்கள் வசிக்கும் சான்றிதழை வைத்து பொருட்கள் தவறுதலாக பெற்று பயனடைந்து வருவதாக புகார் எழுந்திருக்கிறது மக்களே. இதை தடுக்கும் வகையாக இப்போது அந்த கார்டுகள் ரத்து செய்யப்பட்டன. அதாவது உத்தரப்பிரதேச மாநிலத்தில் 9500 பேருக்கு கார்டு ரத்து செய்யப்பட்டது. அதுக்கப்புறம் பஞ்சாப்ல கிட்டத்தட்ட 40,000 ரேஷன் கார்டுகள் ரத்து செய்யப்பட்டிருக்கு மக்களே. என்னதான் தமிழகத்தில் இதனுடைய தாக்கம் ஹெவியாக இல்லைனா கூட நிறைய வெளி மாநிலங்களில் இந்த மாதிரி இருக்குது. அவங்களுக்கு இப்போ ஒரு மகிழ்ச்சியூட்டக்கூடிய செய்தியாக தான் ரத்து செய்யப்பட்டாலும் பேர் வந்து சேர்க்கப்பட்டுவிடும். அதற்கான ஸ்டெப்பும் நான் சொல்லியாச்சு. ஸோ அதனால் உங்களுக்கு வந்து இனிமேல் பயம் தேவையில்லை அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க மக்களே. இது போன்ற மென்மேலும் பயனுள்ள தகவலை அறிந்து கொள்ள நம்மளுடைய Tamil Thagaval அப்படின்ற ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த காணொலியை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க.